நான்கு நாள் பயணமாக அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் குடும்பத்துடன் இந்தியா வந்துள்ளார். அவரது மனைவியும் இந்திய வம்சாவளி பெண்ணுமான உஷா, குழந்தைகள் எவான், விவேக், மிராபெல் ஆகியோரும் இந்தியா வந்துள்ளனர். டெல்லி விமான நிலையம் வந்த ஜேடி வான்ஸ் மற்றும் குடும்பத்தினரை விமான நிலையம் சென்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வரவேற்றார். இதையடுத்து டெல்லியில் உள்ள சுவாமி நாராயண் அக்ஷர்தாம் கோவிலுக்கு ஜேடி வான்ஸ் குடும்பத்துடன் சென்று சாமி தரிசனம் செய்தார். அதன் பின்னர் இன்று மாலை ஜேடி வான்ஸ் பிரதமர் மோடியை அவரது இல்லத்தில் சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம், வரி விதிப்பு உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் ஆலோசிக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் ஜேடி வான்ஸ் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி இரவு விருந்து அளிக்கிறார். உலகின் பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இறக்குமதி வரியை கடுமையாக உயர்த்தினார். தற்போது அந்த வரி விதிப்பு தொண்ணூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதியின் இந்திய பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடியுடனான சந்திப்பிற்கு பின் ஜேடி வான்ஸ் குடும்பத்துடன் ஜெய்ப்பூர் செல்கிறார். நாளை அங்கு நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கிறார். பின்னர் நாளை மறுநாள் ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹாலுக்கு செல்கிறார். பின்னர் மீண்டும் ஜெய்ப்பூர் செல்லும் ஜேடி வான்ஸ் மற்றும் குடும்பத்தினர் அங்கிருந்து இருபத்தி நான்காம் தேதி அமெரிக்கா புறப்பட உள்ளனர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.